அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய நேயர்களே, இன்னைக்கு எங்களோட சேனல்ல இமாம் மஹதி என்பவரை பத்தின சில முக்கியமான விஷயங்கள், அதாவது அனைவரும் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை தான் இந்த வீடியோல நான் பதிவிட போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறுமை நாள் எப்போது வரும், அதன் அடையாளங்கள் என்னென்ன என்பதை பற்றி அறிந்து கொள்வதில் நம்மில் பலருக்கு அதிகம் ஆர்வம் உண்டு. மறுமை நாள், அதாவது உலக அழிவு நாள் வருவதற்கு அந்நாளில் ஏற்படும் பல குழப்பங்களை பற்றியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல ஹதீஸ்கள்ல கூறியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் போது அதுல மிகவும் பிரபல்யமானதும் நாம் அறிந்து கொள்ள வேண்டியதுமான முக்கியமான சில விஷயங்கள் உள்ளது. அவ்வாறான முக்கியமான சில விஷயங்கள்ல ஒன்று தான் இமாம் மஹதி என அழைக்கப்படக்கூடிய ஒரு மனிதர் வருவார் என்பதாகும். இவர் முஸ்லிம்களை ஒன்றிணைப்பார். இவரே நாற்பதாவது மற்றும் இறுதி கலீஃபாவாக இருப்பார். அது மட்டும் இல்லாம இமாம் மஹதி பற்றி மட்டும் ஹதீஸ்கள்ல இருபத்தி ஆறு சஹாபாக்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. சரி, இப்ப இந்த இமாம் மஹதி அவங்கள பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறிய சில முக்கியமான அடையாளங்களை பார்க்கலாம். இந்த இமாம் மஹதி என்பவர் ஒருபோதும் தன்னைத்தான் இமாம் மஹதி என்று அறிவிக்க மாட்டார். மிகவும் முக்கியமாக இவருடைய பெயர் மஹதி என்பதில்லாம மாறாக இவருடைய பெயர் முஹம்மத் என்று தான் இருக்கும். மற்றும் இவருடைய தந்தையாரின் பெயர் அப்துல்லா என்பதாகும். இவருடைய பெயர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பெயரோடு ஒத்திருக்கும். அவர்களினுடைய நெற்றி அகலமானது மற்றும் விசாலமானதாக இருக்கும். கூர்மையான மூக்குடையவராக இருப்பாங்க. மற்றும் அவர் பூமியிலே ஏழு ஆண்டுகள் ஆட்சி செய்வார். இமாம் மஹதியுடைய தாயார் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பரம்பரையை சார்ந்தவராக இருப்பாங்க. மற்றும் தந்தையார் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பரம்பரையை சார்ந்தவராக இருப்பார் என்பதாகும். இந்த இமாம் மஹதி என்று அழைக்கப்படக்கூடியவர் உண்மையிலேயே அவர் கண்டெடுக்கப்பட்டவராகத்தான் இருப்பார். இவர் வந்து மிகவும் அமைதியான தக்வா உள்ள நல்ல இபாதத் நிறைந்தவராக இருப்பார். ஹிஜாஸ் மாகாணத்துல வந்து ஒழுங்கான தலைமைத்துவம் இல்லாம மிகப்பெரிய குழப்பத்தில மூழ்கி இருக்கும் போது மஹதியானவர், இந்த இமாம் மஹதி எனக்கூடியவர்கள் வந்து காபத்துல்லால வந்து தவாப் செய்தவராக இருப்பாங்க. அப்போது அங்குள்ள நல்ல மக்கள் இவரின் தன்மைகளை கவனித்து இவர் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாக்களித்த மஹதியாக இருப்பாரோ என அடையாளம் கண்டுபிடிப்பாங்க.
மேலும் இவர் ருக்னே யமானி மற்றும் மக்காமு இப்ராஹிம் நடுவிலே அந்த நல்ல மக்கள் வாக்களிக்கப்பட்ட மஹதியா கண்டுபிடிப்பாங்க. கண்டுபிடித்து அவரை நீங்க தான் வாக்களிக்கப்பட்ட மஹதியாக இருக்க முடியும் என அவரை சமாதானப்படுத்துவதற்கு முயற்சிப்பாங்க. ஆனா அவர் அதனை மறுத்து விடுவார். மறுத்துவிட்டு அன்று இரவு தூங்க சென்று விடுவார்கள். அந்த இரவிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு இதாயத்தினை கொடுத்து மறுநாள் காலையில கிலாபத்துடைய பொறுப்பை உணர்த்துவராக மீண்டும் எழுந்திருப்பாங்க. இமாம் மஹ்தி என்பதன் பொருள் வந்து அல்லாஹுவால் இரட்டை நேர்வழி பெற்றவர். அப்போது ருக்னே யமானி மற்றும் மக்காமு இப்ராஹிம்க்கு நடுவுல இருக்கக்கூடிய நல்ல மக்கள், உறுதியான மக்கள் இமாம் மஹதியிடம் பையத் செய்வாங்க. இந்த நாட்கள்ல யாராவது தான் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வாக்களித்த இமாம் மஹதி எனவும் அல்லது எனக்கு அல்லாஹ்விடமிருந்து வழிகாட்டுதல் இருப்பதாகவும் யாராவது கூறினா அது தெளிவான குழப்பத்தை தவிர வேறெதுவும் இல்லை. இதனை அறிவதற்கு உங்களுக்கு இந்த மறுமை நாள் பற்றியும் போதிய அறிவு வேண்டும். இதனை பற்றிய மார்க்க அறிவை வளர்த்து கொள்ளுங்க. தமிழ் தெரியாதவர்கள் இத மாதிரியான பயான்களை கேட்டு இஸ்லாத்துல சில முக்கியமாக அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை அறிந்துக்கோங்க. தொடர்ச்சியான இதை மாதிரி விடயங்களை கேட்கறதுக்காக எங்களோட சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு இல்லாட்டி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.